வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு. நாம் இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தோம்னா, நம்ம குஜராத்தில் முன்றாங்கிற ஊரில் தான் இருக்கோம். நம்ம லோடு இறக்கிட்டு ஒரு நாள் ஆல்ட் ஆயிடுச்சு, லோடு லோடு இல்லை. இப்போ நம்ம பார்த்தோம்னா லோடு ஏற்ற கிளம்பிட்டோம். நம்ம இருக்கிற இடத்துலேருந்து ஒரு ஐம்பது கிலோமீட்ரு நம்ம லோடு போய் ஏற்றுறது. என்ன லோடு ஏற்றுறோம், எந்த ஊருக்கு ஏற்றுறோம், நான் உங்களுக்கு லோடு ஏற்றுற பாயிண்டில் போய் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. நம்ம இப்போ பார்த்தோம்னா லோடு ஏற்றக்கூடிய இடத்துக்கு கிளம்பியாச்சு. இங்கத்துலேருந்து சரியாக ஒரு ஐம்பது கிலோமீட்டர் போனோம் லோடு ஏற்றுறதுக்கு. நம்மளுக்கு நைட்டே லொக்கேஷன் அனுப்பிச்சிருக்காங்க. அது லொக்கேஷன் என்ன லொக்கேஷன் பார்த்தோம்னா இது வேமனோட லொக்கேஷன். ஏன்னா அங்கே நம்ம ஏற்கனவே போயிருக்கோம். அந்த இடத்துல எந்த வசதியும் கிடையாது. நம்ம லெஃப்டில் நிற்கிது பார்த்தீங்களா ஒரு வண்டி. அந்த வண்டி என்ன வண்டின்னு பார்த்தீங்கன்னா காய் வண்டி. நமக்கு தேவையான காய் வாங்கிட்டு போயிடலாம் அங்கே போய் சமைக்கிறதுக்கு. நம்ம இதுதான் மக்களே லோடு ஏற்றுறது மண். எந்த ஊருக்குன்னா கர்நாடகா ஹொஸ்பேட்டுக்கு நம்ம மண் லோடு ஏற்றிருக்கோம். இப்போ நம்ம வண்டி ஏற்றிட்டு வந்துட்டேன். நம்மளது பார்த்தீங்கன்னா ஒன்றரை டன் அதிகமாக இருக்குது. நாற்பது பக்கெட் போட்டிருக்காங்க இதில். நம்ம இன்னொரு வண்டியில் நம்மளது நாற்பத்தி ரெண்டு போட்டதுனால ஒன்றரை டன் அதிகமாக இருக்குது. பார்க்கலாம் இந்த வண்டி ஏற்றிட்டு இடம் எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாம். நம்மளது இன்னொரு ஒன்றரை டன் இறங்கணும். எப்படி இறங்குறாங்கன்னு தெரியல, பார்க்கலாம்.
நம்ம அப்படியே பார்த்தோம்னா லோடு ஏற்றி தார்ப்பெல்லாம் கட்டிட்டோம். தார்ப்பை கட்டுறது ரொம்ப சிரமப்பட்டோம். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த அளவுக்கு காற்று இங்கே அடிச்சிச்சு.
இல்லாத ஒரு கொடுமை தான் அப்புறம் வேற ஒன்றும் இல்லை. நானா நான்லாம் மோசமாக சொல்லிட்டேன். முப்பத்தி மூணு வயசு.
அப்படியே நம்ம லோடு ஏற்றி தார்பை கட்டி ரொம்ப சிரமப்பட்டோம். தார்பை கட்டுறதுக்கு அதெல்லாம் வீடியோ எடுக்க முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா பலத்த காற்று, அந்த காற்றுல நம்ம தார்பை போடுறது ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. அப்படியே நம்ம தார்பை போட்டுக்கிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். நம்ம ஜிசி வாங்கணும். நம்ம பூச்சியில் டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸ் நமக்கு பூச்சியில் இருக்குது. அங்கே போய்ட்டு நம்ம ஜிசி வாங்கணும். வாங்கிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியது தான். முன்னாடி ஒரு ஒரு ஹோட்டல் ஒன்று இருக்குது. தமிழ்நாடு வண்டிலாம் நிறைய நிற்கும். அங்கே வந்தால் அந்த ஹோட்டலில் அப்படியே ஒரு குளியல் ஒன்று போட்டு அப்படியே கிளம்பிட்டு தான். இப்போ டைம் எவ்வளோ ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா மணி நாலு மணி ஆகிடுச்சு. நம்ம ரெண்டு வண்டி ஏற்றினது நம்ம கம்பெனி வண்டிங்க. எப்படியும் நம்ம அந்த ஹோட்டலுக்கு போனால் இன்னும் ஏதாவது ஒன்று ரெண்டு இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த பக்கமும் லோடு ஏற்றுறதுக்கு வண்டிங்க வந்திருக்கும் இன்றைக்கி. தெரியல சரியா நமக்கு, பார்க்கலாம். அப்படியே பின்னாடி இருந்து வாடுறாங்க. வெயிட்டு பூரா முன்னாடி வெயிட்டு வரப்போகுது. என்ன பண்ணுறது? நம்ம பூச்சி அவுட்ரு ரோட்டில் போயிட்டுருக்கோம். நம்ம ஜிசி வாங்குறதுக்காட்டி சொன்னோம் பார்த்தீங்களா, அவுட்ரு ரோட்டில் இங்கத்துலேருந்து ஒரு ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டர் போகணும். முன்னாடி மலைக்கு மேலே பிரம்மாண்டமான ஒரு கோட்டை ஒன்று இருக்குது. அப்படியே கோட்டை பிரம்மாண்டமெல்லாம் எப்படி சொல்கிறது, பெரிய கோட்டை மாதிரி தான் தெரியுது. அங்கங்கே சின்ன சின்ன கோட்டைகள் தெரியுது மலைக்கு மேலே. அதே மாதிரி அந்த முன்னாடி தெரியிற மலையில் சுற்றி மேற்புறத்தில் நம்ம காம்பவுண்டு பெருசாக கட்டி வச்சுருக்காங்க. அந்த கடைசிலேருந்து அந்த கடைசி வரலையுமே இருக்குது. நம்ம பள்ளி காலங்களில் பார்த்துருப்போம் இல்லையா, அந்த சீன பெருஞ்சோறுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது எப்படி தெரியும், அந்த மாதிரி தெரியுது. நம்ம இங்கத்துலேருந்து பார்க்கும்போது லென்த்துக்காக தெரியுது மக்களே. அந்த கடைசி டு இந்த கடைசி வரலையும் தெரியுது.
சரி வாங்க, அப்படியே நம்ம போக போக பார்த்துக்கிட்டே போகலாம். பில் வாங்கிட்டு போகலாம், நம்ம கிளம்பலாம். அப்படியே இன்னும் சமைக்கலை, காலையில் காய் வாங்கினதோட சரி. நைட்டு செஞ்ச தக்காளி சாதம் இருந்துச்சு, அதே சாப்பிட்டோம். அது ஒரு பதினோரு மணிக்கு தான் சாப்பிட்டோம். லோடு ஏற்றிட்டு வந்துட்டு அப்படியே போயிட்டு கொஞ்சம் வெயில் கம்மியானதுக்கப்புறம் சமைக்க ஆரம்பிக்கலாம். ஏன்னா வெயில் கொஞ்சம் நல்லா வலுவாடிக்குது. இப்போ டைம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா நாலே முக்கால் மணி. ஒரு அஞ்சரை மணிக்கு மேலே சமைக்க ஆரம்பிக்கலாம். இன்னும் ஒரு ஒன் ஹவர் கழிச்சு. நம்ம பூச்சியில் ஜிசி வாங்கிட்டு கிளம்பிட்டோம். நம்ம இந்த பச்சாவு பக்கமாக வந்துட்டுருக்கோம். பச்சாவு இன்னும் ஒரு இருபது கிலோமீட்டர் இருக்குது. வண்ணாத்தை சமைச்சிட்ருக்காரு. மணி இப்போ டைம் பார்த்தீங்கன்னா சரியாக ஏழு மணிக்கு மூணு நிமிஷம் கம்மியாக இருக்குது. கம்பல்சரி வெயில் காலங்களில் எட்டரை மணிக்கு தான் இருட்டும். இப்போ டைம் ஏழு மணி. காலையில் ஏழு மணி கிடையாதுங்க, சாயங்காலம் ஏழு மணி. அதாவது நைட் ஆகக்கூடிய ஏழு மணி இது. இல்லை சார், நம்ம போயிட்டுருக்கோம். சாப்பாடு வேலை நடந்துகிட்ருக்கு. இன்னுமே பார்த்தீங்கன்னா வெயில் குறையவே இல்லை. வெளிச்சமாக இருக்கும்னு பார்த்தா வெயிலே இன்னும் முடியல. அதாவது சூரியனே இன்னும் மறையலை. ஹீட்டாக தான் இருக்குது வண்டியில். சரி போக போக சமைச்சிட்டு போயிடலாம். திடீர்னு இருட்டாகிடும். அந்த மாதிரி வெயில் காலங்களில் கிளைமேட்டு கொஞ்சம் வெளிச்சம் இருக்கும்போதே சமைச்சிடலான்னு சொல்லி சமைச்சிட்ருக்கோம். பச்சாவு இன்னும் இருபது கிலோமீட்டர் இருக்குது. பச்சாவை போய்ட்டு நம்ம ஒரு லெஃப்ட்டு திரும்பி போகணும். நம்ம மோர்பி வந்து வர்றதுக்கு சாவகளி மோர்பி அந்த வழியாக தான் நம்ம வர போகிறோம். அப்படியே வாங்க, நம்ம டீசல் வந்து சோட்டிலாவில் போய் டீசல் அடிக்கணும். அப்படியே நம்ம அப்படியே போக போக பார்த்துக்கிட்டே போகலாம் மக்களே. இரவு பார்த்தீங்கன்னா மணி பத்தாயிடுச்சு, நைட் டைமு. நம்ம இப்போது அப்படியே மோர்பி பக்கமாக வந்துட்டோம். நம்ம பயணத்தில் லோடு ஏற்றிக்கிட்டு மூன்றாவதுலேருந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர் போய் லோடு ஏற்றிக்கிட்டு குச்சி வந்து பில்லு வாங்கிக்கிட்டு அப்படியே நம்ம கிளம்பி மோர்பி வந்தாச்சு. இப்போ டைம் சரியாக பத்தே கால் ஆகுது. நம்ம சோட்டிலாவில் டீசல் அடிக்கணும், சோயத்தில் ஏடுபுலலாம் அடிக்கணும். மேக்ஸிமம் நான் தூங்கிடுவேன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் அங்கத்துலேருந்து லோடு அதே நேரத்துலேருந்து வண்டி ஓட்டிகிட்ருக்கேன். டயர்டாகிடுச்சு உடம்பு. மோர்பியில் டியூட்டி மாற்றி விடலான்னுக்கிறேன். மோர்பி பக்கமாக இருக்கேன் நான். ஒரு மோர்பி தாண்டி அப்படியே போய் டியூட்டி மாற்றி விட்ருவேன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். அப்படியே சாப்பிட்டு அண்ணன் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கிறாரு. அப்படியே சாப்பிட்டு ஓட்டிகிட்ருக்கேன் கொஞ்ச நேரம். அதுக்கப்புறமா டியூட்டி சேஞ்ச் பண்ண வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நம்ம இப்போ அந்த காவேரி ஆஃபீஸுன்னு சொல்லிட்டு நம்ம மோர்பியில் அங்கே அது பக்கமாக போயிட்டுருக்கோம். ஏன்னா வாங்க போக போக பார்த்துக்கிட்டே போகலாம். நாம் இப்போ பார்த்தோம்னா வாக்கானார் பக்கமாக வந்துட்டோம். அப்படியே நம்ம டியூட்டி சேஞ்ச் பண்ணியாச்சு. நம்ம கூட இருக்கிற டிரைவர் தான் ஓட்டிகிட்டு இருக்கிறாரு.
நம்ம டியூட்டி சேஞ்ச் பண்ணிட்டோம். அவ்வளோதான், நம்ம ரெஸ்ட் எடுக்கக்கூடிய நேரம். நம்மளுக்கு முன்னாடி பங்க்கெல்லாம் வருது, டீசல் அடிக்கணும், ஆடபுள் அடிக்கணும். ஆடபுள் தான் எங்கே அடிக்கிறதுன்னு சரியாக தெரியல. டிவிஎஸ் எங்கே இருக்கோ அங்கே டிவிஎஸ் ரேட்டு கேட்டு அடிக்க வேண்டியது தான். அதே மாதிரி டீசல் கம்பல்சரி நமக்கு அடித்தாகணும். ஆடபுளும் கம்பல்சரி அடித்தாகணும். பார்க்கலாம், நம்ம அண்ணாகிட்ட சொல்லிட்டு படுக்கிறோம். நம்ம ரெஸ்ட் எடுக்க போகிறோம். உடனே ரெஸ்ட் எடுப்போனான்னு கேட்டிங்களா, கிடையாது. சப்போஸ் டீசல் அடிக்கிற வரலையுமாவது இல்லை ஆடபுள் அடிக்கிற மாதிரி முடிச்சுட்டு வர மாதிரி இருந்தாலும் வருவேன்னு சொல்ல முடியாது. பார்க்கலாம் மக்களே. காலையில் இப்போ தாங்க எழுந்து டியூட்டி மாற்றினேன். அஞ்சு மணிக்கு மாற்றினேன். ஆறு மணி ஆகுது. நாம் இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தோம்னா பகோதரா பக்கமாக போயிட்டுருக்கோம். என்ன ஒரு இது பார்த்தீங்களா, வண்டி ஒன்று அப்செட் ஆகிருக்கு. காலையிலே நம்ம கண்ணில் இந்த மாதிரிலாம் தென்படணுமா? ரொம்ப சோகம். கடவுளே, எப்படி விட்டுருப்பாங்கன்னு தெரியலையே. என்ன பண்ணாமா சைடில் குட்டில் ஏற்றி அப்செட் பண்ணியிருக்காங்க லோடு வண்டி. அப்புறம் அதை தாண்டி இந்த இடத்துல இரண்டாவது வண்டி சும்மா கொஞ்சம் தளவில். நம்ம பகோத்ரா ரோடு திரும்பி நிற்கிறோம். நம்ம வாசாத் போகிறதுக்கு, வாசாத் பரோடா போகிறதுக்கு அண்ணே நிறுத்திட்டு டயரில் ஒரு கல் ஒன்று சிக்கியிருக்க மாட்டேங்குது, சும்மா சவுண்டு வந்துகிட்டே இருந்துச்சு. அப்படியே நிறுத்தி செக் பண்ணிவிட்டு ஒரு டீ ஒன்று குடிச்சிட்டு, நம்ம அண்ணன் எழுப்புன இடத்துல டீ கடை இல்லை, அப்படியே டீ ஒன்று சாப்பிட்டு அப்படியே நம்ம பயணத்தை தொடங்கலாம். கல்லுங்க பாருங்க, எவ்வளோ கல்லுங்க மாட்டிகிட்டு இருக்கு. மக்களே, இப்போ நம்ம வையாரா பக்கமாக வந்தாச்சு. நம்ம கடைங்க இருக்கும் பார்த்தீங்களா, சூரத் ரோடு திரும்பி வந்த பட்ரோலி தாண்டி அங்கே நிற்கிறோம். அப்படியே நான் காலையில் பார்த்தோன்னா நம்ம பரோடா வரலையும் ஓட்டிட்டு அதுக்கப்புறம் குளிச்சுட்டு பழைய சாப்பாடு இருந்துச்சு, சாப்பிட்டு படுத்துட்டேன். அப்படியே இன்னும் கொஞ்சம் சாப்பாடு இருந்துச்சு, தயிர் ஊற்றி வச்சுருக்கோம். அந்த தயிர் ஊற்றி கரைச்சி குடிச்சிட்டு இப்போது ஏதாவது காய் வாங்கிட்டு கிளம்பலாம்னு சொல்லி நிப்பாட்டி இருக்கோம். இப்போ டைம் அஞ்சரை மணி ஆகிடுச்சு.
நம்ம இன்னும் ஒய்யாராவுக்கு பார்டரே இன்னும் இங்கத்துலேருந்து ஒரு இருபது முப்பது கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேன். இருபது இருபத்தஞ்சி கிலோமீட்டர் வரும். அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியது தான். நம்ம கம்பெனி வண்டி ஒன்று பேக்கில் வந்துட்டுருக்கு, அது இன்னும் வரல. ஒரு முப்பது கிலோமீட்டர் டிஃப்ரெண்ட்டில் இருக்குது. பார்க்கலாம். அப்படியே நம்ம காய் வாங்கிட்டு பொறுமையாக விடுவோம். பார்டரில் போய் நின்று கிரீஸெல்லாம் அடிக்கணும். நம்ம போய் நம்ம அந்த வேலையை பார்ப்போம். அவங்க அப்படியே வருவாங்க. அப்படியே நம்ம உக்காய பார்டரில் கிரீஸ் அடிக்க விட்ருக்கோம் வண்டியை. கிரீஸ் அடித்து முடிச்சு நினைக்கிறேன், ஆளை காணோம். அப்படியே கிரீஸ் அடிச்சுட்டு அப்படியே கிளம்ப வேண்டியது தான். வேறு எந்த வேலையும் கிடையாது நமக்கு. கிரீஸ் அடிச்சிட்டானா? ஆ ஓகே ஆமாம். நம்ம இப்போ அப்படியே நவாபூர் பார்டர் வந்தாச்சு. ஏகப்பட்ட லைன் கியூ கட்டி நின்றுட்டு இருக்கானுங்க. நாம் எப்பயுமே லாஸ்ட்டாக போகிறது அதுதான் நல்லது நமக்கு. எவனும் வந்து ஏற மாட்டான். நிற்கிது பாரு நம்ம வண்டி அங்கே இருதா. இந்த சாகரி காட்டில் பிச்சைக்காரனுங்க நிற்கிறானுங்க பாருங்க. டார்ச் வச்சு நிற்கிறானுங்க. இருபது ரூபா முப்பது ரூபா வாங்குறா பைத்தியக்காரா பரதேசிங்க. தமிழ்நாடு வண்டியை பார்த்தா மட்டும் நூறுரூவா கேட்பானுங்க. ஃபஸ்ட்லாம் எனக்கு தெரிஞ்சு நான் வந்து நல்லா பத்து ரூபா கொடுத்துட்டு போயிட்டு இருந்தேன். இப்போ நூறுரூவாவில் வந்து நிற்கிது. ஆனால் இவனுங்களெல்லாம் ஒழிக்கவே முடியல. இவனுங்கெல்லாம் எதுக்கு தான் காசு வாங்குறாங்கன்னு தெரியல. காட்டுக்கு கீழே என்ன தைரியத்தில் வாங்கிட்டு இருக்கானுங்கன்னு தெரியல.